அதாவது இந்த டிவி சேனல்லாம் பாத்தீங்கன்னா தலைமை ஆசிரியர்ன்ட்டு முன்னாடி சீப்பு செந்தில்னு ஒருத்தன் இருப்பான். அந்த seepusenthil எல்லா டிவிலையும் அடிச்சு அவனை ஓரம் கட்டிட்டாங்க. இப்ப தனியா ஒரு யூடியூப் வச்சுட்டு கத்துறான். அதாவது காஷ்மீர்ல நடந்த இந்த துப்பாக்கி சூட்டுக்கு 26 பேர் இறந்ததுக்கு பிரதமர் பதவி விலகணுமா, உள்துறை அமைச்சர் பதவி விலகணுமா? ஏ அறுவடை முண்டம், அந்த மாநிலத்துல காங்கிரஸ் ஆட்சி நடந்துட்டு இருக்கு, காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி நடந்துட்டு இருக்கு. உமர் அப்துல்லா முதலமைச்சரா இருக்கான். அப்ப யார் பதவி விலகணும்? அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் பதவி விலகணுமா, இல்ல அதுல கூட்டணி கட்சியினுடைய காங்கிரஸ்காரங்க பதவி விலகணுமா, பிரதமர் விலகணும்? ஒரு மாநிலத்தை கண்ட்ரோல்ல வச்சுக்க முடியாம எதுக்கு நாங்க முதலமைச்சரா இருக்கீங்க? அதை கேட்கறதுக்கு வக்கீல் இல்ல. ஆனா எதை செஞ்சாலும் பிஜேபி காரன்ட்டே முட்டிக்கிறது. ஏன்னா அவர் சொல்றாரு, ஒரு பெரிய பட்டியல் ஒண்ணு போடுறாரு, பிஜேபி காரன் அதை செஞ்சா இதை செஞ்சாலும் இந்த பிஜேபி காரன் மூத்திரத்தை குடிக்கலன்னா இவனுக்கு தூக்கமே வராது. இந்த சீப்பு செந்திலுக்கு அதாவது தேச துரோகிலேயே இந்தியாவில நம்பர் 1 தேச துரோகி seepusenthil தான். இதுக்கு முன்ன ஒரு ராணுவ தளபதி சொல்லியிருந்தாரு, அதாவது தீவிரவாதிகளை கொல்வதை விட, சுட்டுக் கொல்வதை விட அந்த தீவிரவாதிகளுக்கு துணை போற மாதிரி seepusenthil மாதிரி இவ்வளவு மாதிரி அடக்குமுறை பண்ணாதான் அந்த நாட்டினுடைய தீவிரவாதம் ஒழியும். ஏன்னா seepusenthil மாதிரி இந்த யூடியூப் வச்சுக்கிட்டு பல பேர் நாட்டுக்காக துரோக, நாட்டுக்கு எதிராகவே பேசுவான். நாட்டுக்கு எதிராக தான் பேசுறது இந்த seepusenthil மாதிரி ஆட்கள் வேலை. அதாவது காவல்துறை என்ன செய்யணும், இந்த seepusenthil மாதிரி ஆட்களை கவனமா வச்சுக்கணும். ஏன்னா அதாவது எல்லாரும் ஒரு பார்வையில பார்த்துட்டு இருக்கும் போது எல்லாருடைய பார்வையும் ஒட்டுமொத்த பார்வையும் ஒரு பார்வையா இருந்துட்டு இருக்கு. இந்தியாவுக்கு இலக்கு நடந்து விட்டது, எல்லாரும் அதை எதிர்த்து நடவடிக்கை எடுக்கணும். ஆனா seepusenthil மட்டும் என்ன சொல்லிட்டு இருக்கான் பாருங்க, பிரதமர் பதவி விலக வேண்டும், உள்துறை அமைச்சர் பதவி விலக வேண்டும். ஏன்னா அறுவடை முண்டம், அந்த மாநிலத்தில் முதலமைச்சர் பதவி விலக சொல்ல வேண்டியதுதானே? அங்க கூட்டணி கட்சியில இருக்கிற இந்தியா கூட்டணி கட்சியில உள்ள அங்க ஒரு கம்யூனிஸ்ட் எம்எல்ஏ இருக்காங்க, காங்கிரஸ் எம்எல்ஏ இருக்காங்க அந்த கூட்டணி ஆட்சியில, அவங்கள பதவி விலக சொல்ல வேண்டியதுதானே? பாஜக கார மூத்திரத்தை குடிக்கிறது இந்த seepusenthil வேலையா போச்சு. seepusenthil நீ அதிகமா பேசிட்டு இருக்க எங்க பார்த்தாலும். ஆனா இனிமேல் பாஜக பேச நிறுத்திக்கோ, இதுவே உனக்கு மிகப்பெரிய விளைவா ஏற்படும். ஒரு நாடு இக்கட்டான சூழ்நிலை இருக்கும்போது கூட அந்த seepusenthil அதை பயன்படுத்தி இவன் அதை பெரிய ஒரு விஷயமா உருவாக்கிட்டு இருக்கான். ஒட்டுமொத்த மக்களும் கோபத்தில் இருக்கிறார். seepusenthil அவர்களே எச்சரிக்கையோட பதிவுகளை போட வேண்டும். எச்சரிக்கிறேன். நன்றி, வணக்கம்.